குமரி குழந்தைகளுக்கு வணக்கம். இந்த 2-3 மாசமா பார்த்தாச்சுன்னா நம்ம குழுவுல நடக்கக்கூடிய விவாதங்களும் செய்யக்கூடிய காரியங்களும் ரெண்டையும் அந்த ஜஸ்ட் ஆசிரியர் பாசில சொன்னா பிராக்டிக்கலும் தியரியும் நிறைய போயிட்டு இருக்கு. சில நேரங்களில் சூடாகவும் போகுது. இதுல நான் கொஞ்சம் முக்கியமா கலந்துக்கக்கூடிய விவாதங்கள் வந்து நம்ம கூடங்குளம் அணு உலை விஷயத்துல கொஞ்சம் அதிகமா கலந்துக்கிறோம். இதுவரைக்கும் நான் இங்க முக்கியமா வைத்த கேள்விகளில் 2 கேள்விகளை முக்கியமாகவும் பல துணை கேள்விகளும் வைத்துள்ளேன். அந்த 2 கேள்விகளில் ஒன்று, அணு உலையால் கதிர்வீச்சு ஏற்படும் அபாயத்தில் அணு உலையை சுற்றி வாழக்கூடிய மக்களுக்கு 5 அல்லது 6 ஆண்டுகளில் புற்றுநோய் வர வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது என்பது முதல் குற்றச்சாட்டு. நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். ஆனால் அது ஒரு தனியார் அமைப்பு நிரூபித்ததால் அரசு அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் சொல்கிறார்கள் புற்றுநோய் வர வாய்ப்பில்லை. ஒரு கூட்டம் சொல்கிறது, உங்கள் பாஷையில் அது முட்டாள் கூட்டமாக இருந்தாலும் சரி, புற்றுநோய் வரும் என்று சொல்கிறது. இதற்கான ரெமெடி என்னவாக இருக்கும்? ஒரே ஒரு ரெமெடி தான் இதுக்கு உண்டு, தீர்வு. ஒரே ஒரு தீர்வு தான் இதுக்கு உண்டு, அதுக்கு வேற தீர்வே கிடையாது. ஒரு மருத்துவ குழுவை அமைத்து, பொதுவான மருத்துவ குழுவை அமைத்து, கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பாளர்கள் சார்பாக 50%, அரசு சார்பாக 50% ஒரு மருத்துவ குழு அமைத்து, கல்பாக்கம் மிக சரியான களம், அங்கே ஒரு மருத்துவ பரிசோதனை நடத்தி இந்த அரசாங்கத்திற்கு அணு உலையால் புற்றுநோய் அதிகம் ஏற்படாது என்பதை நிரூபிக்க எத்தனை நாட்கள் ஆகும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நண்பர் கோபாலகிருஷ்ணன் சார் ஒரு தடவை சொல்லியிருந்தார், அதற்கான முயற்சிகள் நடந்தது. ஆனா ஏனோ அது தடைப்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியும். நான் அவர்கிட்ட தெரியுமான்னு கேட்டிருந்தேன், அவர் பதில் சொல்ல எனக்கு தெரியும், சொல்ற கேளுங்க. கல்பாக்கத்துல போய் நம்ம புற்றுநோய்க்கோ ஒரு மருத்துவ பரிசோதனை ஒன்று நடத்துறோம் அப்படின்னா, கல்பாக்கத்துல கடந்த மாதம் குடி வந்தவனு இருப்பான்.
கடந்த ஆண்டு குடி வந்தவன் இருப்பான், 25 வருஷமா இருக்கவன் இருப்பான். நாங்கள் சொல்வது எங்கிட்ட லிஸ்ட் இருக்கு. எங்க அங்க விஷயத்துல யாரும் ஏமாற்ற முடியாது. 2011 ஜனவரியிலேயே நாங்கள் அந்த லிஸ்டுகளை ரெடி பண்ணி வைத்து விட்டோம். யார் அங்க பூர்வீக குடி, யார் வேலைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறது. மருத்துவ குழுவின் அறிக்கையை எப்படி வெளியிட வேண்டும் என்றால், கல்பாக்கத்தை சுற்றி 25 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய ரிசல்ட், 20 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களோட ரிசல்ட், 10 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்க மக்களுடைய ரிசல்ட், இந்த மாதிரி பகுப்பாய்வு செய்துதான் வெளியிட வேண்டும். இந்த வேலை திட்டத்தை கண்ட பிறகுதான் அவர்கள் இதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை இதுவரைக்கும். உங்களுக்கு மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் எதற்கு? புற்றுநோய் வராது என்றால் ஒப்புக்கொள்ளுங்கள். முதல் குற்றச்சாட்டு. இதற்கு வேறு என்ன ரெமெடி செய்ய முடியும்? இரண்டு தரப்பு முறுக்கி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது குற்றச்சாட்டு இழப்பீடு. நடந்தாதானே கொடுக்கணும், நடந்தாதானே கொடுக்கணும்னு சொல்றீங்களே, அவங்க என்ன நடக்காமலா கேட்கிறாங்க? நடந்தா கொடுத்தா போதும் ஐயா. யார் பொறுப்பு? அதுக்கு ஒரு ஆள் பொறுப்பு இருங்க. இங்க இழப்பீடு கொடுக்கவே தயாரா, ஒரு விபத்து நடந்தால் இழப்பீடு கொடுக்கவே தயாரில்லை என்றால் அந்த இடத்துல ஒரு அணு உலையை இயங்க விடுவதற்கு மக்களும் தயாரில்லை. இதுல என்ன வன்முறை வந்து விட்டது உங்களுக்கு? இதுல என்ன தேச நலன் இல்லை? இந்த மக்கள் தேசம் இல்லையா? இந்த மக்களுக்காக பேசுவது தேச நலன் இல்லையா? மூன்றாவது வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் டிரான்ஸ்போர்டேஷன். எலக்ட்ரிசிட்டியை டிரான்ஸ்போர்டேஷன் பண்றது. 3450 மெகாவாட் உற்பத்தி திறன் இருக்கு. காற்றாலை மூலமாக தமிழ்நாட்டில் 3450 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் இருக்கிறது. ஆனால் 2700 மெகாவாட் மின்சாரத்தை கொண்டு செல்வதற்கான வழி மாத்திரமே உள்ளது. மீதி 750 மெகாவாட் மின்சாரம் எங்கே போகிறது? வீணாக போகிறது. உற்பத்தியாகக்கூடிய 750 மெகாவாட் மின்சாரம் வீணாக போகிறது. உங்களுக்கு கூடங்குளம் அணு உலையை திறந்து அதில் அவர் தரக்கூடிய 1000 மெகாவாட் உங்களுக்கு பெருசாக தெரிகிறதா? அடுத்த விஷயம் மின் இழப்பு. இது ஏதோ நான் கதை கட்டி சொல்லவில்லை, அரசு அறிவித்தது. தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு இப்பொழுது 50,000 கோடி ரூபாய் கடன் இருக்கிறதா? ஒரு மாதம் கூட நம்மளால் மின் கட்டணம் செலுத்த முடியாமல் இங்கே இருக்க முடியாது. அடுத்த நாள் பீஸை புடுங்கிட்டு போயிடுவான். நம்ம காசு கட்டிட்டு தான் இருப்போம். இவர்கள் கடன் எப்படி வந்தது? மின் இழப்பு. மின் இழப்பில் இரண்டு வகை. டிரான்ஸ்போர்டேஷனில் ஒரு இழப்பு, திருட்டு வகையில் ஒரு இழப்பு. இந்த திருட்டை 100% கண்டிப்பாக இந்த அரசாங்கம் நினைத்தால் ஒழிக்க முடியும். 2 மாத கால அவகாசம் போதும், இந்த திருட்டை முழுவதுமாக ஒழிக்க முடியும்.
அந்த பேசின ப்ராஜெக்ட் கொடுக்க தயாரா இருக்கிறோம். எப்படி ஒழிக்க முடியும்? ஒழிக்க முடியும். அதை இப்ப பேசின அரை மணி நேரம் பேச வேண்டியதா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது டிரான்ஸ்போர்டேஷன். உலக அளவில் இது 14% அதிகபட்சம். அவர் ராபர்ட் ஜேன் கூட ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார், அவங்க நாட்டுல எல்லாம் 10% தானா. மிக்க மகிழ்ச்சி. 14%. 20% குறைத்தால் கூட இன்னும் 22% உபரி இருக்கிறது. இந்தியாவின் மின்சார பற்றாக்குறை 10% மட்டும்தான். நீங்க என்ன செய்யணும்? இதை சரி பண்ணாலே உபரி மின்சாரம். இதை நீங்க கொடுக்க மாட்டீங்களா? இதை கொடுக்காம தான் 16,000 கோடி ரூபாய் செலவு பண்ணி 2000 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி பண்ண போறீங்களா? யாரை ஏமாத்துறதுக்கு? எங்க மின்சாரம் எடுக்க போறீங்க? கூடங்குளத்துல இருந்து மின்சாரம் எடுத்தா தமிழ்நாடு அரசு பக்கெட்ல வாங்கிட்டு போவாங்க. மின் விநியோகம் எந்த வழியா செய்வாங்க? எங்க இபி லைன் அடிச்சிருக்காங்க? சும்மா ஒரு சீன் போட்டுட்டு எல்லாம் நாங்க எதிர்க்கல. இதை எதிர்க்கிறதுல நியாயமான காரணம் இருக்கா என்கிறத பிராக்டிகலா உணர்வுங்கிறது தான் நண்பர் சுரேஷ்குமாருடன் கல்பாக்கத்துக்கு நேரடியாக சென்று வந்தேன். அதன் பிறகுதான் தீவிரமாக இறங்கினேன். அவன் குருட்டுத்தனமா எல்லாம் வந்து போராடுறாங்க, கும்பலோட கும்பலா சேர்ந்து நிக்கல. அவர்கள் தரப்பு நியாயங்களை உணர்ந்த பிறகுதான் நிற்கிறேன். நீங்கள் மின்சாரம் கேளுங்கள், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அணு உலையை கேட்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஒரு புதிய தொழிற்சாலை தானே அணு உலை என்பது, நாட்டின் வாழ்வாதாரம் தானே. இந்தியாவில் எங்கேயாவது ஒரு மாநிலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் எங்கள் பகுதியில் அணு உலை அமையுங்கள் என்று ஒரு போராட்டத்தை நடத்த சொல்லுங்கள் பொதுமக்களை. அணு உலை நல்ல விஷயம்னு சொல்றவங்க செய்யுங்க. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து பேசிட்டு இருக்கான், எங்கேயாவது ஒரு மாவட்டத்துல எங்க மாவட்டத்துல ஒரு அணு உலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் நடத்த சொல்லுங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? கொல்கத்தாவுக்கு ஒரு புதிய அணு நிலையம் திட்டம் கொடுத்தவங்க மம்தா பானர்ஜி வேண்டாம்னு சொல்லல. கேரளாவில் கொண்டு போனோம்னு அவங்க அந்த பிளானை வேண்டாம்னு சொல்லல. ஏன் வேண்டாம்னு சொல்றாங்க? நிறைய பேர் வேலை கிடைக்கும்ல, நாடு வளரணும்ல, குறைந்த செலவுல மின்சாரம் தயாரிக்கலாம்ல. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு போராட்டம் நடத்த சொல்லுங்க, எங்களுக்கு ஒரு அணு உலை வேணும். 37 ப்ராஜெக்ட் வந்து பெண்டிங்ல இருக்கு. யூஎஸோட 37 அணு உலை கட்டுறது ப்ராஜெக்ட் வெயிட்டிங்ல இருக்கு. இடம் கொடுத்தா போதும். கல்பா இது கூடங்குளம் மாதிரி 17-18 வருஷம் ஆகாது கட்டுறதுக்கு. 3-4 வருஷத்துல கேட்டு ஒர்க் ஆரம்பிச்சிருவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல நடத்த சொல்லுங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து இங்க டிவைஎஃப்ஐ காரன் போராடிட்டு இருக்கான். தோவாளையில வந்து ஒரு சென்ட் ஃபேக்டரி வைக்கணும்னு. தோவாளையில உற்பத்தி ஆகக்கூடிய பூ வந்து கப்பல்ல ஜப்பானுக்கு போகுது. அங்கிருந்து செண்டை வாங்கி நம்ம அடிச்சுட்டு இருக்கோம். அதே வைக்க முடியல உங்களுக்கு. எவ்வளவு நாளா போராடுறாங்க, செய்யலாம்ல. ஒரு 50 பேர் வேலை கிடைக்கும் இல்லையா? அணுகுல வேணும்னு எங்கேயாவது ஒரு போராட்டம் நடத்த சொல்லுங்க. உங்க நியாயத்தை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். எங்கேயாவது அணுகுல வந்தா அவங்க வேண்டாம்னு சொல்ல தெரியுது, நீங்க வாயை மூடிட்டு இருக்கீங்க. இங்க உள்ள அணுகுலே திறக்கணும்னு சொல்றீங்க.
மனசாட்சியோட நடந்துக்கிடுங்க மக்களே, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இன்னொரு விஷயம், நீங்க போராட்டத்துக்கு ஆதரவு தெரியவில்லைன்னாலும் பரவாயில்லை, உங்கள் விஷ கருத்துக்களை பரப்பாதீர்கள். அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம்.